முருகனுக்கு வந்து பொதுவாக சொல்லுவாங்க, முருகன் வந்து மௌனம் விரதம் இருந்தால் முருகனுக்கு ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் ஒரு காரியம் சித்தி ஆகணும், எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கல, இல்லை எனக்கு குடும்ப பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு எப்போவுமே எதிரிகளால் தொல்லை இருக்குது அப்படிங்கும்பொழுது முருகனுக்கான பெஸ்ட்டு விரதம் அப்படிங்கிறது மௌனம். அப்போ உங்களால் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முழு நாள் காலையில் சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆமாம், ரொம்ப கடினமான ஒன்று.
ரொம்ப கடினம் அது.
அண்ட் எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் மௌன விரதம் வந்து ரொம்ப விசேஷம். அது இருக்க முடிஞ்சால் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு இருக்கலாம். இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் வருது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியோட வருது. ஸோ நம்ம
இப்ப நம்ம அந்த கரெக்டான அந்த எப்போ வைகாசி விசாகத்துக்கான அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும், 2 நாள் சொல்றாங்கல்ல, அதுல ஒரு குட்டி குழப்பம் இருக்கு இந்த வருஷத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து நட்சத்திரப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமை பண்ணலாம். திதிப்படி எடுத்து பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம்.
தேதியும் சொல்லிடுங்க எங்களோட மக்களுக்கு.
அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகம் நட்சத்திரம். இந்த வைகாசி விசாகம் பௌர்ணமி திதியோட வர்றதுங்கிறது செவ்வாய்க்கிழமை மதியத்திற்கு மேல் வருது.